அனைவருக்கும் அன்பு வணக்கம். தமிழில் எச்சம் என்கிற ஒரு சொல் இருக்குது. இலக்கணத்தில் பெயரெச்சம் வினையெச்சம் என்று வருவது போலத்தான் அந்த எச்சம் என்கிற சொல். இன்னொரு பொருள் இலக்கிய வழியில் நம்ம பார்க்குற போது வள்ளுவர் அதை பயன்படுத்தியிருக்கிறார். எச்சம் என்கிற ஒரு சொல் பல இடங்களில் அவர் பயன்படுத்தியிருக்கார். ஒரு 7-8 இடங்களில் எச்சம் என்கிற ஒரு சொல். விட்டு செல்வது, நமக்கு பிறகு நாம் எதையாவது விட்டுட்டு போகிறோம், அதை எச்சம் என்று சொல்வார்கள். மீதம் என்ற ஒரு பொருள், அந்த எச்சத்துக்கு இணையாக மீதம் என்கிற ஒரு சொல் கூட இருக்கிறது. இப்போ பெரிய செல்வந்தன் இருக்கிறான். அந்த செல்வத்தை அவன் எப்படி சேர்க்கிறான் என்பதை பொறுத்து அவனுடைய எச்சம் சிறப்பாக இருக்கும். அதாவது அவனுடைய மக்கள் முதலானவை, அவன் வைத்து விட்டு போகிற புகழ் முதலானவை எல்லாம். செல்வம் மட்டுமே சேர்ப்பதுதான் வாழ்க்கை, அது மட்டுமே ஒரு குறிக்கோள் என்று இருப்பதை விட நாம் நல்லவர்களாக, நேர்மை உடையவர்களாக, நாம் ஈட்டுகிற ஒவ்வொரு பணமும் உழைப்பின் அந்த வேர்வை சிந்தியதனால் வருகிறது என்று சொன்னால் அந்த செல்வத்திற்கு ஒரு மதிப்பு இருக்கும். அது நம்முடைய சந்ததியருக்கும் போய் சரியாக சேரும். அதில் குறைவே இருக்கக்கூடாது. அது இல்லாமல் நேர்மை குறைந்து பிறரை வஞ்சித்தோ அல்லது அவர்களை ஏமாற்றியோ அல்லது ஏதோ ஒரு வழியில், குறுக்கு வழியில், அறம் அல்லாத வழியில் அந்த பொருளை நாம் ஈட்டுகிறோம் என்று சொன்னால் அது அந்த ஈட்டிய செல்வம் சந்ததியினருக்கு போய் சேருமா? இது காலம் காலமாக இருந்து வருகிற கேள்வி. எப்படி அந்த பொருளை ஈட்டுகிறோம்? அதிகபட்சமாக ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவை மிக மிக குறைவு. உண்மையில் ஆழ்ந்து பார்த்தால், சிந்தித்து பார்த்தால் வாழப்போகிற காலம் மிக குறைவு தான். அடிப்படையாக நமக்கு தேவையானவை உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம். இது அடிப்படை. இது இருந்தால் ஒரு மனிதனால் வாழ்ந்து விடலாம். இன்னும் கூட சில பேர் அப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் பல இடங்களிலே. நாம் அதை பார்க்கிறோம், கேட்கிறோம். இப்போ நம்முடைய வாழ்க்கை குறைந்த காலம் என்று சொல்கிற போது இந்த காலத்திலே பொருளை ஈட்டுகிறோம். யாருக்காக இந்த பொருளை ஈட்டுகிறோம்? நாம் அந்த செல்வத்தை கொண்டு அனுபவிக்கிறோம், உண்மை, மகிழ்ச்சி. அதற்கு பிறகு அந்த சேர்த்து வைத்த அத்துணை செல்வமும், பல கோடி ரூபாய் செல்வமும் நம்முடைய சந்ததியினருக்கு அது போகட்டும் என்று தான் ஒவ்வொருவரும் அந்த சந்ததியினருக்காக அந்த பொருளை சேர்த்து வைக்கிறார்கள்.
ஆனால் அது அறம் அல்லாத வழியிலே அப்படி சேர்த்தால் உண்மையிலேயே அவர்கள் நம்முடைய அந்த எச்சங்கள், எச்சம் என்று சொல்லக்கூடிய இந்த பிள்ளைகளோ நம்முடைய சந்ததியினரோ அல்லது நாம் நம் இறந்த பிறகும் பெறக்கூடிய அந்த புகழ் சொற்களோ மற்றவர்களுக்கு போய் சேருமா? நீ இவருடைய பையன் ஊரையெல்லாம் ஏமாற்றி கொள்ளையடித்தவனுடைய பையன்தானே என்று உலகம் பழிக்கத் தொடங்கும். அப்போ ஒரு புகழ் சொல்லுக்கு பதிலாக இகழ் சொல்லைத்தானே வைத்து விட்டு செல்ல முடியும். ஒருவர் இறந்து விடுகிறார். வள்ளுவரை பொறுத்த வரைக்கும் அவருடைய காலத்திலே அவருக்கே ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை இருந்தது மறுபிறப்பிலே. அது பல இடங்களில் அதற்கான சான்றுகள் குரட்பாக்களிலேயே கிடைக்கின்றன. இப்போ அப்படி பல கோடி சேர்த்து வைத்தவர் இறந்து விட்டால் என்று வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பிறவி எடுக்கிறார் என்றால் முற்பிறவியில் சேர்த்த அதே செல்வத்தை மீண்டும் அவரால் அதை பெற முடியுமா, அனுபவிக்க முடியுமா என்று கேட்டால் அதற்கு வாய்ப்பில்லை. நாம் ஈட்டுகிற இந்த பணம் இந்த ஒரு குறைந்த காலத்துக்கு மட்டும்தான் வருமே தவிர இறந்த பிறகு நம்மோடு அது கூட வர போவதே இல்லை. எவ்வளவு சேர்த்து 1000 கோடி, 2000 கோடி, 10,000 கோடி, லட்சம் கோடி என்றெல்லாம் பொருளை ஈட்டி இந்த உலகுக்கு அது கொடுக்காமல் தாம் மட்டுமே அனுபவிக்க வேண்டும் என்று எத்தனை அந்த செல்வத்தை அனுபவித்து விட முடியும்? யாருக்காக விட்டு செல்கிறோம்? சந்ததியினருக்காக. அறமல்லாத வழியில் சந்தித்து அப்படி ஒரு பொருளை ஈட்டினால் அது முறையாக அவர்களுக்கு போகுமா என்று கேட்டால் போகாது என்பது வள்ளுவருடைய அனுபவ வார்த்தைகள். அவர் சொல்றாரு, செப்பம் உடையவன் ஆக்கம், நேர்மையான ஒரு வழியில அவன் ஈட்டிய அந்த பொருள் அது யாருக்கு போய் தப்பில்லாமல் போய் சேருமா? அவனுடைய சந்தேகம் இருக்கு. செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவு இன்றி, எந்த விதமான சேதாரம் இருக்காது, அப்படியே போய் சேரும். எச்சத்திற்கு, அவனுடைய வாரிசுகளுக்கு, அவன் விட்டு செல்கிறவர்களுக்கு ஏமாப்பு உடைத்து துணையாக நிற்கும். நேர்மையான வழியில் அந்த பொருளை ஈட்ட வேண்டும் என்பார் வள்ளுவர். நடுவு நிலைமை அப்படிங்கிற அதிகாரத்தில் இரண்டாவது குரட்பா, 112வது குரட்பா இது. செப்பம் உடையவன் ஆக்கம் எச்சத்திற்கு, இந்த எச்சம்ங்கிற சொல் இந்த குரட்பால வருது. எச்சத்திற்கு ஏமாப்பு உடைத்து, அது போய் எப்படி சேரும்? சிதைவின்றி போய் சேரும். சிதைவின்றி எச்சத்திற்கு அது பாதுகாப்பாக அமையும். நியாயமாக சம்பாதிக்கணும் என்று சொல்வதற்காக அந்த எச்சம் என்கிற ஒரு சொல்லை அவர் கையாள்கிறார். இன்னொரு இடத்துல இதே போல இந்த எச்சத்தை பற்றி அவர் பேசுகிறார். அவர் சொல்றாரு, தக்கார் தகவு இலர்.
தகுதி உடையவர் தக்கார். தகு, தகைமை, இந்த சொல்லெல்லாம் நாம் தெரிந்து வைத்துக் கொள்வோம். தகைசால் பேராசிரியர் என்று சொல்லுவோம், பெருமை மிகுந்தது. தக்கார், இவர் உண்மையிலேயே தகுதி உடையவர் தான், இவர் இந்த மிகப்பெரிய குணங்களை கொண்டவர்தான், ஒழுக்க சீலர்தான், அவர் நியாயமாகத்தான் வாழ்க்கையை நடத்தி இருக்கிறார், ஒழுக்கத்தோடு இருந்திருக்கிறார், நியாயமாக நடந்து கொண்டிருக்கிறார். அவர் ஈட்டிய செல்வமும் அறத்தின் வழியதாக இருக்கு. அறத்தையே அவர் பெரிய ஊன்றுகோலாக கொண்டு தான் தன் வாழ்க்கையை நடத்தி இருக்கிறார். அறம் அவருக்கு துணையாக இருக்கிறது. இது போன்ற உயர்ந்த குணங்களோடு கொண்டிருக்கிற போது, பண்பாளராக இருக்கிற போது, சான்றோனாக எல்லா விதமான சிறப்புகளையும் கொண்டிருப்பவனே தக்காராக நிற்கிறான். ஒருத்தனை பார்த்துட்டு சொல்கிறான், இவன் தகுதி உடையவனா, நல்லவனா, தக்காரா? தகவு இலர், அப்படி இல்லாதவன் தக்கார், தகவு இலர். இந்த ரெண்டத்தையும் நம்ம கண்டுபிடிக்கலாம். எப்படி ஒருத்தன் இப்படி தான் இருந்திருக்கானா இல்லையான்னு வேறு ஒன்றுமே பண்ணணும். அவங்களுடைய வாரிசுகளை பாருங்கள். அவன் இறந்த பிறகு விட்டு போகிற அவனுடைய பெயரை, அவனுடைய புகழை, அவனுடைய இகழ்ச்சியை, அவனை பற்றி உலகம் எப்படி மதிப்பிட்டு வைத்திருக்கிறது, இதையெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். தக்கார் தகவு இலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். அவங்கள பார்த்தா தெரிஞ்சிடும் எப்படி வாழ்ந்திருக்கான் அந்த ஆள், அவங்க அப்பா எப்படி வாழ்ந்திருக்கிறார், அவங்க தாத்தா எப்படி வாழ்ந்திருக்கிறார், இதெல்லாம் தெரிஞ்சிடும். அந்த இடத்துல எச்சம் என்கிற ஒரு சொல்லை அவர் கையாள்கிறார். அதே போல் ஒரு சொல் இருக்குது, வசைன்னு ஒரு சொல் இருக்குது. இந்த சொல்லுக்கு எதிர்பதம் தான் இசை. உண்மையில் இசைனா புகழ், அதுக்கு எதிர்பதம் தான் வசை. இசை, வசை, இந்த ரெண்டு சொல் தமிழில் அழகாக இருக்குது. இந்த இரண்டு சொற்களையும் எதிரெதிர் சொற்களையும் அவர் வள்ளுவர் கையாண்டிருக்கிறார். வசை என்ப வையத்தார்க்கு எல்லாம். வையம் என்று சொன்னால் உலகம்னு ஒரு பொருள் இருக்குது. வையத்தார்க்கு எல்லாம், இந்த உலகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வசை, அது பழி. உலகத்தார்க்கு அது பழியாக இருக்கும். வசை என்ப வையத்தார்க்கெல்லாம். இசை என்னும், இசை அப்படின்னா பாடலை குறிக்கல, இந்த இடத்துல இசை என்பதற்கு புகழ் என்று பொருள். வசை என்ப வையத்தார்க்கெல்லாம் இசை என்னும் எச்சம் பெறாவிடின் என்பார் அளபடையோட. பெறாவிடின். இசை, நாம் இறந்த பிறகு நம்மை பற்றி உலகம் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். இன்றைக்கு கூட நாம் வள்ளுவரை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு கூட கம்பனை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். 1800 ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த எத்தனையோ பெரிய பெரும் புகழ் ஆளர்களை நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம், எத்தனை அரசர்களை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். இவர்கள் அவர்களை பற்றிய ஒரு மதிப்பீடை இன்றைக்கும் நாம் வைத்திருக்கிறோம் என்று சொன்னால் அவர்கள் பெற்றிருக்கிற அந்த புகழ்தான் அவர்களுடைய அந்த வாழ்க்கையை காட்டுகிறது. அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள்? இப்போ எடுத்துக்காட்டுக்கு சொல்லலாம். 2000 ஆண்டு நம்முடைய தமிழ் இலக்கியமோ அல்லது தமிழக வரலாற்றை நாம் எடுத்துக்கொண்டால் இந்த பக்கங்களில் இருப்பவர்களுடைய பெரும் செயல்களே அவர்களை இன்றும் நாம் மறக்காமல் இருப்பதற்கு காரணமாக இருக்கு. அதில் எத்தனை கோடி மக்கள் வாழ்ந்திருப்பார்கள் அந்த 2000 ஆண்டுகளில் நினச்சி பாருங்க. வள்ளுவர் சொல்வார், கணக்கே கிடையாது. இறந்து போனவர்களை எண்ணி பார்த்தால் அது கணக்கே நம்மால் சொல்ல முடியாது. உலகம் தோன்றியதுன்னு கணக்கு பண்ணி பாருங்கள். நாம் எத்தனை பேரை நம்ம நினைவு வைத்திருக்கிறோம். மற்றவர்கள் எல்லாம் என்ன ஆனார்கள்? அவர்கள் ஏன் அவர்களுடைய பெயர் இன்னும் உலகத்தில் யாருக்குமே தெரியாமல் இருக்குது? ஏன் அவருடைய புகழ் நிற்காமல் போயிருக்கிறது? ஏனென்றால் அவர்கள் அத்தகைய காரியங்களை அவர்கள் செய்யவில்லை. ஆனால் அந்த இசை என்று சொல்லக்கூடிய புகழ் இருக்கே, அதுதான் நாம் இறந்த பிறகு நம்மோடு வரக்கூடியது. நம்மோடுனா நாம் இறந்த பிறகும் நம் சந்ததியினருக்கும் வரும். இவர் அவருடைய பேரங்க என்று சொல்லி அதற்கான ஒரு மதிப்பை தருவார்கள். இவர் அவருடைய சந்ததியை சேர்ந்தவருங்க. அந்த உலகம் அப்போது அந்த சந்ததியினரை கூட புகழ்வார்கள். கண்ணால் நம்ம பார்க்கிறோம், ஒரு பெரும் அரும் செயல் புரிந்தவர்கள், சாதனையாளர்கள், நல்லவர்கள் என்று உலகம் போற்றுபவர்களை பார்க்கிற போது அவர்கள் இருக்க மாட்டாங்க, ஆனால் அவர்களுடைய வாரிசுகள் இருப்பாங்க. அவர் பார்க்கும்போது இவர் இன்னாருடைய மகன், இவர் இன்னாருடைய மகள், இவங்களுடைய பேரன், இவர்களுடைய பேத்தி அப்படின்னு நம்ம பார்க்குற போது கையெடுத்து கும்பிடுகிற அளவுக்கு ஒரு பெரிய மரியாதை அவர்களுக்கு கிடைக்கிறது அல்லவா? இதுவும் கூட எச்சத்திற்கு நாம் வைத்து செல்கின்ற ஒரு பெரிய செல்வமாகவே நாம் கருத வேண்டும். வசை என்ப வையத்தார்க்கெல்லாம் இசை என்னும் எச்சம் பெறாவிடின். இசை என்பதைத்தான், அந்த புகழைத்தான் நாம் விட்டு செல்ல முடியும். இன்னொரு இடத்துல சொல்றார், மனம் எல்லாருக்கும் இருக்கக்கூடியது தான். இந்த மனம் எப்படிப்பட்டதாக இருக்கு? எதை வேண்டுமானாலும் மனசு எல்லாமே நினச்சிக்கும். என்ன நினைக்கிறது? ஒருவரை பார்க்கிறோம், அவரை பார்த்து நாம் அவரை பற்றி ஒரு மதிப்பை அல்லது ஏதோ ஒன்றை நம்ம மனசு அந்த நேரம் சிந்திச்சிட்டு இருக்கு. ஒருத்தரை பார்த்து, இது எல்லாருக்கும் இயல்பு தானே. ஒருவரை பார்க்கிற போதே நல்ல மனசாக இருந்தால் நல்ல சிந்தனைகள் தான் வரும். அது நல்லது அல்லாததாக இருந்தால் அதற்கேற்றபடி தான் அது போகும். இந்த மனம் எதை எதையோ நினைக்கிறதே, நல்லதை நினச்சிடுச்சுன்னா நல்லது தான் நினைக்கணும், அல்லதை நினைக்க தேவையில்லை. மற்றவரை பற்றி என்ன கவலை நமக்கு? நாம் நம்முடைய வாழ்க்கையை பற்றி அதிகமாக யோசிக்க வேண்டும். எப்படி சமூகத்தில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், நல்லவராக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும். அப்போதுதான் இதுபோல ஒவ்வொருவரும் நினைக்க நினைக்கத்தான் வள்ளுவத்தை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு கேட்டாக்க, அவர் மொத்தமாக ஒரு கட்டளை போல இடவில்லை, இதெல்லாம் இருக்கு என்று காட்டுகிறார். ஒவ்வொருவரும் தனிப்பட்ட ஒவ்வொருவரும் திருந்த திருந்ததான் இந்த உலகமும் மேம்படும், வள்ளுவருடைய சிந்தனை. அதனால்தான் நீ இப்படி நடந்துக்க, அப்படி நடந்த கட்டாயம் அப்படின்னு ஒரு சட்டத்தை அவர் எழுதி வைக்கவில்லை. அவர் சட்டத்தை அவர் சொல்லவில்லை, வாழ்வியல் முறையை சொல்கிறார். எப்படி வாழணும் என்றுதான் அவர் காட்டுகிறார். அவர் சொல்றாரு, மனம் தூயார்க்கு, மனசு யாருக்கு நல்ல தூய உள்ளமாக இருக்கிறதோ அவர்களுடைய எச்சம் நன்றாகும்ங்கிறாரு. எச்சம் என்பதற்கு வாரிசு என்று பொருள் எடுத்தாலும் சரி, அவர் விட்டு செல்கிற புகழ் என்று எடுத்து கொண்டாலும் சரி, மனம் தூயார்க்கு எச்சம் நன்றாகும். இது ஒரு கருத்து. அதற்கு அடுத்து இன்னொன்று வைக்கிறார். மனம்னு சொன்னது போலவே இனம்ங்கிற இன்னொரு சொல்லை வைக்கிறார். இனம் தூயார்க்கு இல்லை நன்று ஆஹா வினை. நல்ல இனத்தோடு நாம் பழகவில்லை என்று சொன்னால் நம்முடைய செயலும் நல்லதாகவே இருக்காது. கள்வனோடு பழக்கம் வைத்து கொண்டால், கள்வனையே நண்பனாக கொண்டால், அப்படி கொள்பவரும் கள்வனாகவே மாறிவிடுவான். பாலில் நஞ்சு கலந்தாலும், நஞ்சில் பாலை கலந்தாலும் முடிவு நஞ்சு தான். பாலில் நஞ்சு கலந்ததுனால பால் எப்படி நஞ்சாக மாறுகிறதோ அப்படித்தான் நஞ்சில் போய் பாலை ஊற்றின பிறகு அந்த பால் கலந்ததுனால நஞ்சு நல்லதாகிடுமான்னா ஆகாது. அப்படித்தான் இனமும் அப்படித்தான். நல்ல இனத்தோடு தான் சேரணும். சான்றோனாக இருப்பவனாக இருந்தாலும் கூட உயர்ந்த குணங்களை உடையவன் தான் சான்றோர். சான்றோர்க்கு கூட எது மிகச்சிறந்ததாக இருக்கும் அப்படின்னா அவர் சேருகிற இனம்தான் மிகச்சிறந்ததாக அது இருக்கும் என்கிறார். அந்த இனம் சிறப்பாக இருக்கணும், நல்ல இனமாக இருக்கணும். இல்லை என்றால் சான்றோருக்கும் அது ஒரு மிக பெரும் கேடாக போய் அது முடிஞ்சிடும். சான்றோனை கெட்டு போயிடுவான். அதுதான் உண்மையாக இருக்கும். அதனால் சொல்றாரு, மனம் தூயார்க்கு எச்சம் நன்றாகும். அதே போல இனம் தூயார்க்கு, இனத்தை நல்ல தூய்மை உடையவராக யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவர்களோடு பழக்கம் வச்சுக்கணும். இனம் தூய்மை, சிற்றினமாக இருக்கக்கூடாது, நல் இனமாக இருக்கணும். இனம் தூயார்க்கு இல்லை, இல்லைன்னு அவரே முடிவு சொல்லிட்டார், இல்லை நன்று ஆகாத வினை. இந்த இடத்துலையும் எச்சம் என்கிறார். அதற்கு அடுத்தது ஒரு செயலை செய்கிறோம், அந்த செயலை முழுமையாக முடிக்கணும், அறகுறையாக முடிச்சிடக்கூடாது. அது ஒரு குற்றமாக போய் நிற்கும். எதெல்லாம் அப்படின்னா, நாம் எடுத்துக்கிற எந்த செயலாக இருந்தாலும் சரி, அதை முழுமையாக முடித்து விடணும். அறகுறையாக முடித்தால் அது நிறைவு பெறாது. அந்த வினை முழுமை பெறலைன்னு சொன்னால் புகழும் இல்லை, அதனால் காரியம் கெட்டு போனது தான். செய்யாமல் இருப்பதும் அறகுறையாக விட்டு போவதும் ஒன்று தான். அதை போலத்தான் பகை. பகையையும் முழுமையாகவே முடித்து விட வேண்டும், கொஞ்சம் கூட அது விட்டுவிடக்கூடாது. வினை பகை இந்த ரெண்டும் இருக்குல்ல என்று இரண்டும் எச்சம். எச்சம்னா மீதம் விட்டுட்டு போகுது. வினையையும் அறகுறையா செய்து முடிக்காமல் போவதும், பகையையும் முற்றும் அழிக்காமல் கொஞ்சம் விட்டுட்டு போவதும், இதையும் முடிக்கல அதையும் ஒழுங்காக முடிக்கல. வினை பகை என்று இரண்டின் எச்சம் நினையுங்கால். நல்லா யோசித்து பார்த்தாக்க அது எப்படிப்பட்டது? தீ எச்சம் போல தெரும் என்பார். தீ என்பதற்கு தெரிய என்ன பொருள்னு, எச்சம் நெருப்பை முழுமையாக அணைக்காமல் அப்படியே அரையும் குறையுமாக விட்டுட்டு போயிட்டா, பார்த்துருப்போம் சில பேர் வந்து அரைங்குறையுமாக புகை மூன்றாவது இப்படி போட்டுட்டு போவாங்க. அதனால் என்ன ஆகுன்னா வேறொன்று பற்றி கொண்டு முழுவதுமாக எரிஞ்சிடும், அதை அழிச்சிடும், வேறொன்றை அதை அழிச்சிடும். நெருப்பு தானே, கொஞ்சோண்டு தானே, சின்னது தானே, அது பெருசாக இல்லையே அப்படின்னு நினச்சி விட்டுட்டு போக முடியாது. அது மிகப்பெரிய அளவில் பற்றி கொண்டு எரிந்து எல்லாவற்றையும் நாசம் படுத்திவிடும். அந்த தீயின் எச்சம் போல விட்டு செல்வதைப் போல அழித்துவிடும். வினையும் முழுமையாக செய்து முடியுங்கள், பகையாக இருந்தால் முழுவதுமாக அழித்து விடுங்கள் என்பார் வள்ளுவர். வினை பகை இந்த ரெண்டையும் மிச்சம் வைத்து விடார்கள். வினை பகை என்று இரண்டின் எச்சம் நினையுங்கால் தீ எச்சம் போல தெரும் என்பார். இந்த எச்சத்துக்காக அவர் சொல்கின்ற கருத்து அது. அதுக்கு அடுத்தது எச்சம் என்று என் எண்ணும் கொல்லோ. எச்சம் என்று என் எண்ணும் கொல்லோ, ஒருவரால் நச்சப்படாதவன். இது நன்றியில் செல்வம் அப்படின்னு அதிகாரத்தில் சொல்றார் வள்ளுவர். வந்து செல்வத்தை ஒரு காலம் அவர் வந்து வெறுக்கவே இல்லை. துறவரத்தை பற்றி பேசுகிறார், துறவிகளுக்காகத்தான் அவர் பேசுகிறார். ஆனால் இல்லறத்தில் வாழ்பவன் செல்வத்தை ஈட்டணும்னு சொல்லுவார், செலவை சிக்கனமாக செலவு செய் அதையும் சொல்வார். செல்வத்தை வந்து அவர் வெறுக்கவில்லை வள்ளுவர். வெறுக்கவில்லை என்பதையோட அதோடு சேர்த்து சொல்றார், செல்வத்தை சேர்த்துக்க, செல்வத்தை நீ அப்படி சேர்த்துட்ட அப்படின்னு சொன்னால் சமூகத்துக்கு திரும்ப கொடு என்பார் அவர். சமூகத்துக்கு மட்டும் இல்லை, நம்மளுடைய சுற்றத்தாருக்கும் அந்த செல்வத்தை கொண்டு நாம் காக்கணும் அப்படிம்பாரு. செல்வம் என்பது ஒரு பெரிய ஆபத்தான ஒன்று அப்படிங்கிறதெல்லாம் அவருடைய கருத்தாக இல்லை. அதை முறையாக சிறப்பாக பயன்படுத்தணும் அந்த செல்வத்தை. இப்போது ஒருவர் மிகப்பெரிய அளவில் செல்வம் சேர்த்திருக்காருன்னா அந்த செல்வத்தை கொண்டு தன்னுடைய சமூகத்துக்கு, இந்த சமூகத்திலிருந்து தான் அந்த செல்வத்தை அவர் ஈட்டுகிறார். அதனால் திரும்ப அந்த செல்வத்தை சமூகத்துக்காக தொண்டாக செய்ய வேண்டும். ஒப்புரவு என்று வள்ளுவர் சொல்வார். அது சமூக தொண்டுக்கு அது பயன்படணும், எல்லோருக்கும் பயன்படக்கூடியதாக இருக்கணும். ஒரு குளத்தை தூர்வாரி கொடுப்பதோ அது மக்களுக்கு பயன்படும் என்பதனால், அதை கோடை காலமாக இருந்தால் தண்ணீர் பந்தல் வைப்பதோ, இதுபோல் ஏழைகளை படிக்க வைப்பதோ, படிப்புக்கு செலவு இல்லைன்னு நினைக்கிறாங்க அவங்களுக்கு செல்வத்தை கொடுத்து அவர்களுடைய படிப்பு அறிவை பெரும்படியாக செய்வதோ, இதுபோல் அறச்செயல்களை செய்வதற்கு இந்த ஒப்புரவை அந்த செல்வத்தை பயன்படுத்தணும். ஆனால் மிகச்சிலர் இருக்கிறார்கள். மிகச்சிலர் என்றால் அது அவரவர் பார்வையில் தான், சிலர் பலராக கூட நினைக்கலாம். அவர்கள் செல்வம் ஈட்டியிருப்பார்கள், தாங்களும் அந்த செல்வத்தை முழுமையாக அனுபவிக்க மாட்டார்கள், பிறருக்கும் அதை கொடுக்க மாட்டார்கள். பூமியிலே புதைத்து வைத்து ஒரு புதையல் போல யாரோ எடுத்து யாரோ ஏதோ ஒரு காலத்தில் அனுபவிக்கத்தக்க அளவுக்கு யாராலும் விரும்பப்படாத செல்வம் உடையவனாக அவன் இருந்துருவான். அந்த செல்வத்தை யாருக்கும் அது போய் சேராதபடியாக அவன் செய்து விடுவான். நச்சப்படாதவன், நச்சுதல் என்றால் விரும்புதல், நச்சப்படாதவனுடைய செல்வமாக அது போய் நிற்கும். அதனால் சொல்ல, இப்படி நாம் விட்டுட்டு போகிறோமே இந்த செல்வத்தை, அதுக்கப்புறம் என்னடா நடக்கும்னு எதையாவது யோசித்து பார்ப்பான் அவன். என்னது, யாருக்காக சேர்க்குறோம், யாருக்கு போய் இது சேரப்போகிறது, இதெல்லாம் அவர்கள் எண்ணி பார்ப்பார்களா என்று வள்ளுவர் அவர் கேட்கிறார். அதற்கடுத்தது நமக்கு என்னெல்லாம் அடிப்படை தேவை என்பதை பற்றி பேசும்போது, உண்பதற்கு உணவு தேவை. அது பழைய காலத்தில் அந்த ஊன் என்று சொல்லால் அதை சொல்வார்கள். உண்ணுன்னா சாப்பிடு, அது ஊன் என்று மாறும். முதல்நிலை தொழிற்பேர் சொல்லுவாங்க, அது தெரிந்த தொழிற்பேராக நிற்குது. அது ஊன். ஊன் என்று சொன்னால் உணவு. அதற்கடுத்தது எல்லோருக்கும் தேவையானது உடை. ஊன், உடை, எச்சம், இது எல்லாமே ஊன், உடை, எச்சம். உயிர்க்கெல்லாம், எல்லா உயிர்க்கும் அது வேறு இல்லை. சாப்பிட்றோம், உணவு அருந்துறோம், நாம் விட்டுட்டு போகிற நம்மளுடைய வாரிசுகளோ புகழோ ஏதோ ஒன்று, எச்சம் எல்லாருக்கும் அது வேறு இல்லை. ஆனால் எது அங்கே வேறுபடுகிறதுனா, பழிப்பாவங்களை கண்டு அஞ்சுகிற அந்த நாணம் அப்படிங்கிற ஒரு குணம் இருக்குது. அது சொல்கிறாரு, நாணுடைமை தான் மாந்தர்க்கு சிறப்பு. பழி எந்த காலத்திலும் வந்து சேரக்கூடாது. குற்றம் எந்த காலத்தில் செய்யக்கூடாது. குற்றம் செய்வதற்கு அஞ்சுதல் சிலர்கிட்ட இருக்குது, பலர்கிட்ட இல்லை.
அது இல்லாதவர்களுக்காக தான் அந்த நான் அப்படிங்கிற வார்த்தையை அவர் சொல்றார். நாணுடைமை தான் மக்களுக்கு சிறப்பு. எந்த நாணுடைமை? பழிபாவங்களை செய்யாது இருக்கணும் அப்படின்னு நினச்சி அதை கண்டு அஞ்சி நடுங்குதல் தான் நாணம் என்பார் வள்ளுவர். அதை கண்டு அஞ்சக்கூடாது. ஆனால் யாரெல்லாம் அப்படி இருக்கிறாங்கன்னா, சில பேர் சமூக விரோதிகளாக இருப்பார்கள். யார் இறந்தால் எனக்கென்ன, இவர் ஏதோ ஒரு மனசுக்குள்ளே ஏதோ ஒரு வெறுப்பு இருக்கலாம், வேற ஏதோ ஒரு கருத்து இருக்கலாம், யார் இறந்தாலும் எனக்கு கவலை இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர் இருப்பாங்களே சமூகத்தில், அவர்களை வள்ளுவர் கயவர் அப்படின்னு சொல்லுவார். அந்த கயவர்கள் எதை கண்டு அஞ்சுவதில்லை. எந்த பழி செயலாக இருந்தாலும் எதை வேண்டுமானாலும் அவர்கள் செய்வதற்கு தயாராக இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் இன்று வரைக்கும் உலகம் முழுவதும் பார்த்து கொண்டே தான் பலரும் இருக்கிறோம். எல்லா இடங்களையும் பார்க்கலாம். எல்லா காலத்திலும் இத்தகைய சிலர் இருக்கத்தான் செய்கிறார்கள், மறுக்கவே முடியாது. வள்ளுவர் அப்படிப்பட்டவர்களுக்காகவே 108வது குறளில் கயமை ஒரு அதிகாரம் எழுதியிருக்கிறார். பொருட்பாலில் வரும். அங்கே சொல்கிறாரு, அவங்க பயப்படுதுன்னா அவங்கள பயமூர்த்தினால் ஒழிய அதிகாரம் மிக்கவர்கள் சட்டத்தின் மூலமாக ஒரு அறத்தின் மூலமாக அவர்களை அஞ்சும்படியாக செய்தால் ஒழிய அவங்க வேறு எதுக்கும் பண்ண மாட்டாங்க, எதுக்கும் பயப்பட மாட்டாங்க. கடுமையான தண்டனை கொடுப்பார்கள் என்று சொன்னால்தான் கொஞ்சமாவது அவர்கிட்ட அச்சம் இருக்கும். அந்த தீய செயல்களை அவர்கள் செய்ய மாட்டார்கள். அவர் சொல்றார் வள்ளுவர், அச்சமே கீழ்களது ஆசாரம். ஆசாரம்னா ஒழுக்கம். என்னடா இந்த கயவனு இவன் எப்படா ஒழுக்கமாக இருக்கிறான் அப்படின்னா அச்சம். அவனுக்கு ஒரு பயம் இருக்குது, இதை செஞ்சால் இது போல் பெரிய பெரிய பிரச்சனைகள் வரும், சிறைக்கு செல்ல வேண்டியிருக்கும், மரண தண்டனை கூட விதிக்கப்படலாம் அப்படின்னு ஒரு பயம் இருக்கும்ல. அந்த பயம்தான் அவர்கள் ஒழுக்கமாக நடந்து கொள்வதற்கு காரணமாக இருக்கிறது. அச்சமே கீழ்களது ஆசாரம். ஆசாரம்னா ஒழுக்கம். எச்சம் மற்றது, அது தவிர அப்படிங்கிறது எச்சம். அவா உண்டேல் உண்டாம் சிறிது. வேற ஏதாவது விருப்பம் இருந்தால் அதுதான் கொஞ்சம் இருக்கும். ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்ம இப்படிலாம் நடந்துக்கிட்டால், ஒரு பொய்யாகவாவது இப்படிலாம் நடந்துக்கிட்டால் ஏதாவது நம்ம கொஞ்சம் நல்லது நடக்கும் அப்படின்னு நினைக்கிறான் பார்த்தீங்களா, அதுதான். அதை தவிர வேறு எதுவும் கிடையாது. இல்லாட்டி அவன்கிட்ட அது எந்த விதமான ஒழுக்கமும் இருக்காது என்கிறார். இதுபோல் இடங்களில் ஒரு 7-8 இடங்களில் எச்சம் என்கிற ஒரு சொல்லை அவர் மிகச்சிறப்பாக கையாண்டிருக்கிறார். எந்த எச்சம் அப்படிங்கிறதுல தான் நம்மளுடைய பார்வை. நாம் வாழுகின்ற காலம் மிக மிக குறைவு தான். எத்தனை ஆண்டுகள் என்பது அது இறைவன் வகுத்த ஒன்று. வகுத்தான் வகுத்த வகை அல்லால் கோடி தொகுத்தார்க்கும் துய்த்தல் அரிது என்பார் வள்ளுவர். கோடி தொகுத்தார்க்கும் என்பது அவர் சொல்வது போலத்தான் நம்முடைய வாழ்நாள் காலன் எத்தனை நாள் இருப்பான், எப்போது வருவான் என்பது யாருக்கும் தெரியாது. ஆனால் காலம் குறைவு. அதிகபட்சமாக 120 130 ஆண்டுகள் மேலே உலகம் இதுவரைக்கும் பார்க்கல பெரிய அளவில்.
பிறந்ததிலேருந்து பிறந்த அன்னைக்கும் இறப்பவர்களுக்காக 130 ஆண்டுகள் வரைக்கும் இருக்குது. மிக மிக அரிதாக இருக்குது. ஏதோ ஒரு காலகட்டம், குறைந்த காலகட்டத்தில் தான் நாம் வாழ்கிறோம். இந்த குறைந்த காலகட்டத்தில் அறத்தின் வழியிலே நாம் நடந்து கொண்டு அறச்செயல்களையே நாம் செய்து அறத்தால் வருவதே இன்பம் என்று நாம் கொண்டு நம்முடைய வாழ்க்கையை வகுத்து கொண்டு அதன் வழியிலே நாம் பயணிப்போமே ஆனால் நாமும் நல்ல புகழை இந்த உலகில் விட்டு செல்லலாம். அதுவே சிறந்த எச்சம். மீண்டும் சந்திப்போம். வள்ளுவத்தை சிந்திப்போம்.